Hello குழந்தைகளா, welcome to Tamilarai. வாங்க நம்ம இன்னைக்கான கதைக்குள்ள போவோம். Snake and the Ant, பாம்பும் எறும்புகளும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல நிறைய விலங்குகள் வாழ்ந்திருந்தது. குறிப்பா ஒரு பாம்பு வாழ்ந்து வந்தது. பாம்பு மரத்தின் பொந்துல இருந்துச்சு. பசி எடுக்கும் போதெல்லாம் வெளியே சென்று சுவையான உணவை தேடி உண்ணும். அந்த காட்டுல பல பறவைகள் வண்ணமயமா இருந்துச்சு. அதோட முட்டைகளை இந்த பாம்பு ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிடும். அது மட்டும் இல்லாம அங்க வாழ்ற பல்லிகள், எலிகள், அணில்கள், தவளைகள் போன்ற சிறு உயிரினங்களையும் அந்த பாம்பு விழுங்கிடும். இதனால அங்க வாழ்ற நிறைய பறவைகள் ரொம்ப கவலையா இருந்துச்சு. அங்க கூடியிருந்த பறவைகள்லாம் ஒன்று சேர்ந்து பேசிக்கிச்சு. என்னோட முட்டைகளையெல்லாம் சாப்பிட்டுருச்சு, மேலும் என்னோட நண்பர்களான பறவைகளையும் அது விழுங்கிடுச்சு. இதுக்கு மேல அந்த பாம்பு என்ன பண்ண போதோ அப்படின்னு பேசிக்கிட்டுச்சு. அந்த நேரத்துல அந்த பாம்பு நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா மாறிடுச்சு. அதனால அதோட பொந்துக்குள்ளேயே அது போறதுக்கு சிரமமா இருந்துச்சு. அதனால அந்த பாம்பு நினைச்சது, நாம் ஒரு புது வீடை தேடணும் அப்படின்னு அந்த காட்டு வழியில அந்த பாம்புக்கு ஏத்த மாதிரி ஒரு பெரிய மரமும் அந்த மரத்துல ஒரு பொந்தும் இருக்கிற மாதிரி வீட்டை தேடிட்டே வந்தது. அப்படி வரும்போது அந்த பாம்பு கண்ணில் ஒரு ஆப்பிள் மரம் கண்ணில் பட்டுச்சு. உடனே அந்த பாம்பு அந்த மரத்தை பார்த்ததும் அந்த ஆப்பிள் மரத்தில் ஒரு தனக்கான ஒரு பொந்து இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எனக்கான வீடா அதை மாத்திக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டுச்சு. ஆனால் அந்த மரத்தில் ஏற்கனவே நிறைய பறவைகளும் எலிகளும் அணில்களும் வாழ்ந்துட்டு இருந்தது. அதனால சத்தங்கள் நிறையா இருக்கும், நம்மளால நிம்மதியாக வாழ முடியாதுன்னு அவங்களையெல்லாம் இந்த இடத்துல இருந்து சீக்கிரமா துரத்தி விடணும்னு அந்த பாம்பு நினைச்சுது. உடனே அந்த பாம்பு அந்த பறவைகள் அணில்கள் எல்லாம் பார்த்து, சீக்கிரமா இந்த மரத்தை விட்டு வேற எங்கேயாவது போயிடுங்க, இல்லைன்னா உங்களைய தினமும் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு தின்னுடுவேன் அப்படின்னு மிரட்டுச்சு. அங்கே வாழ்கிற எலி, பறவை, அணில்லாம் பேசிக்கிட்டாங்க. நாங்கள் காலங்காலமாக இந்த மரத்தில் தான் வாழ்கிறோம், நாங்கள் வாழ்கிற இடத்துல இருந்து இங்கேருந்து போக முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. உடனே அந்த பாம்பு, எனக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை, நீங்கள் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடுச்சு.
இந்த பறவைகளுக்கும் அணில்களுக்கும் எலிக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியாம திகைத்து போனது. அப்ப அங்க இருக்கிற எலி சொல்லுச்சு, காட்டுக்குள்ள ஒரு புத்திசாலியான தேரை ஒன்று பழங்காலமா வாழ்ந்துட்டு இருக்கு, நாம எல்லாரும் போய் அவங்க கிட்ட ஆலோசனை கேட்போம் அப்படின்னு சொல்லுச்சு. மூணு பேரும் தேரைய பார்க்க போனாங்க. அப்போ அந்த பறவை தேரைய பார்த்து, அந்த பாம்பு எங்களை வெளியே அனுப்பிச்சிச்சு, காலங்காலமாக வாழ்ந்து வந்த வீட்டில இருந்து நாங்கள் துரத்தப்பட்டுட்டோம், இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, அது மட்டும் இல்லாமல் எங்களோட பல நண்பர்களையும் அது விழுங்கிடுச்சு, நாங்கள் இப்போ என்ன செய்யறதுனே தெரியாமல் நிற்கிறோம், எங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்லுங்க தேரையே அப்படின்னு கேட்டுச்சு. தேரை பேச ஆரம்பிச்சுது. ம் அந்த பாம்பு எல்லோரையும் ரொம்ப தொந்தரவு செஞ்சிருச்சு. இந்த காட்டை விட்டு அந்த பாம்பு கிளம்புற நேரம் வந்துருச்சு. நெருங்கி வாங்க நண்பர்களே, நாம் ஒரு ஆலோசனை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுச்சு. அந்த மூணு பேரும் பாம்பை பார்க்க போகிறாங்க. அங்கே போய், மிஸ்டர் பாம்பே, நாங்கள் விடை பெற வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எலி சொல்லுது, நாங்கள் இந்த ஆப்பிள் மரத்தை விட்டு செல்கிறோம், நீங்களே இந்த ஆப்பிள் மரத்தில் வாழ்ந்துக்கோங்க அப்படின்னு. உடனே அணில் சொல்லுச்சு, ஆமாம், நாங்கள் ஒரு நல்ல வசதியான புதிய வீட்டை கண்டுபிடிச்சிருக்கோம், அந்த மரத்தை விட மிகவும் சிறந்தது அப்படின்னு அணில் சொல்லுச்சு. உடனே அந்த பாம்பு, வசதியான புது வீடா, அது எங்கே அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அணில், எலி, பறவை இந்த மூணும் தூரமா தெரிகிற ஒரு எறும்பு மலையை காட்டுச்சு. உடனே அந்த பாம்பு, அப்படியா, இந்த மரத்தை விட எறும்பு குன்று சிறந்ததா? அப்படின்னா அந்த எறும்பு மலையை என்னோட மலையா நான் மாத்திக்கிறேன், இந்த மரத்தை நீங்களா வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு அந்த பாம்பு சொல்லிட்டு அந்த எறும்பு குன்றை பார்த்து நகர்ந்து சென்றது. அந்த பாம்பு அந்த மலைக்கிட்ட போனோன்னோ, எறும்புகளே வெளியே செல்லுங்க, இந்த மலையை என் வீடாக மாற்ற போறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அங்க இருக்கிற பெரிய சிவப்பு எறும்புகளும் பெரிய பெரிய கட்டு எறும்புகளுக்கும் ரொம்ப கோபம் வந்துருச்சு. இந்த குன்று எங்களோடது, இந்த இடத்த விட்டு நாங்க போகணுமா அப்படின்னு, ஏ பாம்பே, நீ எங்களை எங்க வீட்டை விட்டு வெளியே போக முயற்சிக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அந்த பாம்பு, ஆமாம், மேலும் என்னை உங்களால் தடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் மேல நீங்க சிறிய உயிரினங்கள், நீங்களாம் சின்னதா இருக்கீங்க. நான் ஒரு பெரிய வலிமையான பாம்பு, உங்களால எதுவுமே செய்ய முடியாது. அப்படி இல்லை என்றால் நான் உங்களை அனைவரையும் என் வாளால் அடித்து துரத்துவேன் அப்படின்னு அந்த பாம்பு சொல்லுச்சு. அந்த பாம்பு தான் பெரியவன், வலிமையானவன் என்று நினைச்சுக்கிச்சு. அந்த எறும்புகள்லாம் பலவீனமாகவும் சிறியதாகவும் இருக்குன்னு நினைச்சிருச்சு. எனவே அந்த பாம்பு எறும்புகளை தன்னோட வாளால துரத்த ஆரம்பிச்சது. ஆனா அந்த பாம்புக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. எறும்புகளுக்கெல்லாம் கோவம் வந்ததும் அந்த பாம்போட மேலே ஏறி அவங்கள ரொம்ப கடுமையா கடிக்க ஆரம்பிச்சது. உடனே அந்த எறும்புகள்லாம் சொல்லுச்சு, நாங்க சிறிய உயிரினங்கள் தான், ஆனா எங்களோட கடிய உன்னால தாங்க முடியாது. எங்களை வீட்டு விட்டு போக சொல்றியா பாம்பே? நீ இப்போ இந்த காட்டை விட்டு வெளியேறணும், மேலும் இந்த காட்டு பக்கம் நீ திரும்பி வரவே கூடாது அப்படின்னு அங்க சேர்ந்து ஒன்னா எறும்புகள் சொல்ல ஆரம்பிச்சது. பாம்பே, நீ திரும்பி இந்த காட்டு பக்கம் வரணும்னு நினைச்ச அதுக்கப்புறம் நீ உயிரோடவே இருக்க மாட்ட, உங்களை கடிச்சு தின்னுடுவோம் அப்படின்னு அந்த எறும்பெல்லாம் சேர்ந்து அந்த பாம்பை விரட்டி அடிச்சிருச்சு. பாம்பால அந்த எறும்போட கடியை தாங்க முடியாம தன்னோட பழைய பொந்துக்கே ஓடியே போயிடுச்சு. உடனே அங்க இருக்கிற அணில், எலி, பறவை, எறும்பெல்லாம் சந்தோஷமா ஒன்று சேர்ந்து தான் வாழ்ற இடத்துலயே திரும்பியும் வாழ ஆரம்பிச்சாங்க. உடனே அந்த எலி, அணில், பறவையெல்லாம் போய் தேரையாரை பார்த்து, ரொம்ப நன்றி தேரையாரே, நீங்க கொடுத்த நல்ல யோசனையால அந்த பாம்பை நாங்க துரத்தி விட்டுட்டோம். இனி அந்த பாம்பு இந்த காட்டு பக்கம் வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு அந்த அணில், எலி, அந்த பறவையெல்லாம் அந்த ஆப்பிள் மரத்துல ஹாப்பியா வாழ ஆரம்பிச்சாங்க. ஓகே குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அந்த பாம்பு நல்ல பாடம் கத்துருச்சு இல்லையா? நீங்கள் மற்றவர்களிடம் இழிவாக இருந்தால் நீங்கள் எப்போதும் சிக்கலில் சிக்கிக்கொள்வீர்கள். When you are mean to others, you will always get into trouble. Okay குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு கதையில நாம சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye.